சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And this is life eternal, that they might know thee, the only true God, and Jesus Christ, whom thou hast sent. John seventeen three.
అద్వితీయ సత్యదేవుడవైన నిన్నును నీవు పంపిన యేసుక్రీస్తును ఎరుగుటయే నిత్య జీవము. యోహాను సువార్త పదిహేడో అధ్యాయం మూడో వాక్యం.
ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். யோவான் பதினேழு மூன்று. அன்பின் தேவ பிள்ளைகளே, இயேசுவானவரை எத்தனையாய் நாம் அறிய பிரயாசப்படுகின்றோம். ஆனால் அவரை அனுப்பி கொடுத்த ஒன்றான மெய் தேவனை குறித்து நாம் அறிகின்றோமா? திரியேக தேவன்தான், அவரிலிருந்து தான் புறப்பட்டு வந்தார். ஆனால் அவருடைய தன்மையை அறிந்து கொள்வது நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்கிறது. பிதாவை அறியத்தக்கதாக ஞானத்தை அவரிடத்திலே நாம் கேட்போமானால் நிச்சயம் இயேசுவானவர் நமக்கு அவரை குறித்து அநேக காரியங்களை கற்றுக் கொடுப்பார். அந்த அன்பின் தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுத்து, இயேசுவானவரே, எங்கள் மூத்த சகோதரரே, எங்களுக்கும் பிதாவை குறித்து கற்றுக் கொடுங்கள் என்று அவரை நோக்கி பார்த்து கேட்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.